Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் வந்து சரியாக போகிறது இல்லை. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டாக இருக்கும். நம்ம ரத்னா வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி சந்தோஷமாக சிரித்து பேசணும் தானே இத்தனை நாளாக வந்து நம்ம ஏங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நல்ல வேளை இந்த கல்யாணம் வந்து தடபுடலாம் நடக்க போதுங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்காங்க. அந்த இடத்துல சண்முகத்தோட என்டையர் ஃபேமிலியும் அப்பான்னு பார்த்து என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி சூடாமணிக்கிட்டையும் வைகுண்டத்துக்கிட்டையும் ஏஞ்சி மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ், என்னதுக்கு மாப்பிள்ளை நீங்களாம் வந்து என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறீங்க, இதெல்லாம் ஒன்றும் வேணாம், நாங்களாம் அப்பயே மறந்துட்டோம். இல்லை எங்கள் மாமா வந்து இது மாதிரிலாம் பேசினப்ப மரியாதையாக ஏஞ்சி வெளில போயா, நீ கல்யாணத்தை பண்ண வந்திருக்கியா இல்லை நிப்பாட்ட வந்திருக்கியான்னு நான் கேட்டிருக்கணும். நான் எதுவுமே கேட்காம விட்டது என் மேலே எனக்கே கொஞ்சம் கோவம் வருது. அதனால தான் ரத்னா என் மேலே கோவமாக இருக்கா, என்னால் புரிஞ்சிக்க முடியுது. சவுந்தரபாண்டி திட்டத்தின் கீழே தான் உங்கள் மாமா வந்து செயல்பட்டிருக்காரு, இதில் என்ன இருக்குது, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல என்டையர் ஃபேமிலியும். நான் படித்த படிப்புக்கு எது சரி எது தப்புன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். நான் இப்போ செய்கிறதெல்லாம் கரெக்டு தான், மன்னிச்சிருங்க, என் மேலே தப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே கூடிய சீக்கிரம் வந்து கல்யாணம் நல்லபடியாக நடக்க வேண்டியதுதான். நேற்று வரைக்கும் சண்டை போட்டவங்க இன்றைக்கி வந்து சிரிச்ச முகமாக வந்து பைக்கில் வந்து இறங்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு. சரிங்க நாங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்டே வந்து பேசணுமான்னு கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம வைகுண்டமும் சுடாமணியும். அதெல்லாம் ஒன்று வேணாம், அப்பாவும் அம்மாவும் எப்போ தான் கல்யாணங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கூடிய சீக்கிரம் வச்சிருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து நம்ம வெங்கடேஷ் மட்டும் கிளம்புறாங்க. எதுவுமே தெரியாத மாதிரி 3 பேர் வராங்க. சண்முகம், அவரோட நண்பன், அதுக்கப்புறமேட்டு நம்ம பரணி வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அண்ணா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாண்ணா? என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம செல்லக்கண்ணி. 2 பேரும் வந்து ஒத்துமையாக வந்து பைக்கில் வந்து இறங்குனாங்க. அப்படியா, எப்படி இதெல்லாம் நடந்துச்சுங்கிற மாதிரி 3 பேர் ஆச்சரியமாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாம்மா யாருக்கும் சில பேருக்குலாம் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம சண்முகம். சில பேரை உதச்சா எல்லாமே தெளிவாயிடும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப யாரோ ஒருத்தனை ஆட்டோக்காரங்க மாதிரி வந்தாங்க, என் புருஷனை வந்து அடின்னு அடிக்கிறாங்க, அதனால தான் நான் சும்மா விடலை, அவங்கள பிடிச்சி கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. எதுக்குமா அடிக்கிற மாதிரி நடிக்க தானே செஞ்சுருப்பாங்க, அதுவும் ஒருத்தன் நீளமாக தாடி வச்சிருக்கிறவன் அது மாதிரி செஞ்சிருக்கவே மாட்டானேன்னு சண்முகம் வந்து பேசுகிறாங்க. தாடி இல்லாமல் ஒருத்தன் குட்டையாக இருக்கிறவன் அடிச்சிருக்கவே மாட்டானே, தூரத்தில் இருந்தானே வேடிக்கை பார்த்துருப்பான் அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா அவங்க 2 பேரும் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லும்போது, இதில் எங்களுக்கு ஒரு ஹெட் இருக்காங்க, அவங்க சொல்லி தான் எல்லாருமே கேட்டோம், அது வேற யாரும் இல்லை பரணி தாங்கிற மாதிரி 2 பேர் வந்து காட்டி கொடுத்துட்றாங்க பரணியை. உன்னை குச்சி எடுத்துகிட்டு அடிக்கலான்னு வரப்ப பரணி வந்து பிடிச்சிடுறாங்க. கல்யாணம் மனசுக்குள்ளே அம்புட்டு ஆசையை வச்சுட்டு நீ வந்து வெங்கடேஷ் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கியாங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாத்திர கடைக்காரங்க வந்து லாயரை கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம சவுந்தரபாண்டியனையும் சனியனையும் பார்க்கலான்னு சொல்லிட்டு, ஐயா ஏதாவது பண்ணி என்னை வெளியில் வந்து கொண்டு வர போகிறீங்களா இல்லையாங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து கேட்டோன்னே, நான் என்ன பண்ணுறது சார், உங்கள் பக்கம் ஆதாரம் ஹெவியாக இருக்குது, ஆதாரம் இருக்கா, நான் எம்பிட்டு வேணாலும் காசு தரேன், எனக்கு நான் வெளியில் வந்தே ஆகணும், அப்போ தான் நிம்மதியாக என்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போதைக்கு வர முடியாது, சாட்சி இல்லைன்னா எது வேணாலும் பண்ணலாம். அப்போனா அந்த சாட்சியை வந்து வர விடாத அளவுக்கு பண்ண வேண்டியதான். ஐயா உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அதுக்குன்னு என்னையே அமுச்சு வச்சிடாதீங்க. சரியா கொஞ்ச நேரம் அமைதியாரு, நான் எப்போதும் உனக்கு ஆப்பு வைக்கிற மாதிரிலாம் பண்ண மாட்டேன். சரியா இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஆனால் நீ கொஞ்ச நாளைக்கு வந்து எங்கேயுமே வந்து கண்ணில் படாமல் இருந்தனா நான் இந்த கேஸை வந்து உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல திட்டம்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி வந்து நிம்மதியாக வந்து உள்ளே போயிட்டாரு, இனிமேட் கவலையே இல்லைன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம சண்முகத்தோட என்டையர் ஃபேமிலியும் அவங்க ஒரு ஜோசியரை கூட்டிகிட்டு வந்து இவங்க ரெண்டு பேருக்கு ஜாதகம்லாம் இல்லை, 60ஆம் கல்யாணம் வந்து டேட்டை வந்து நல்ல டேட்டாக குறிச்சி சொல்லுங்கன்னு சொன்னோன்னே சோழியெல்லாம் உருட்டி பார்த்துட்டு சூப்பரான ஒரு டேட் வந்து சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சண்முகம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம எசக்கிக்கும் பக்கத்தில் பாக்கியம் வந்து இருக்காங்க. கால் வந்து அட்டன் பண்ணோன்னே லவுட் ஸ்பீக்கரில் போடுறாங்க. 60ஆம் கல்யாணம் வந்து வச்சுருக்கேன், நீங்கள் கூடிய சீக்கிரம் வந்துடணும். ஏய் 60ஆம் கல்யாணத்தில் அன்னிக்கும் அண்ணனுக்கும் வேட்டி சட்டை பட்டுப்புடவை இது எல்லாம் என்னோட சைட்லேருந்து தான் வரணும். நான் ஆல்ரெடி எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேனே, இப்போ அங்கே தான் போகலான் இருக்கேன். ஏய் இது என்னோட செய்முறைடா, என் செய்முறையை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லும்போது அம்மா சொன்னதுக்கப்புறம் அப்ஜெக்ஷனே கிடையாது. சரிம்மா நீயே வந்து எடுத்துருன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூப்பராக சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நம்ம பாக்கியம் ஒரு பக்கம் எங்கள் கல்யாணம்லாம் சிம்பிளாக தான்ப்பா நடந்துச்சுன்னு வைகுண்டம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. 15 பேருக்கு தான்ப்பா சமைச்சா பாக்கியம். இன்னொன்று அவ்வளோ சிம்பிளாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இவ்வளோ கிராண்டியராக நீங்கள் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அண்ணன் இப்போ நம்ம இந்த கல்யாணத்தை எப்படி பண்ண போகிறோம், ஜமாச்சிருவோம் விடு, பாத்தியா இப்போ நாங்கள் உங்களுக்கு 5 பேர் இருக்கோம், அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணத்தை எப்படி தான் பண்ணி வைப்போங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டி வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. கடவுள்கிட்ட வந்து அப்படியே வந்து சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப மனசுக்கெல்லாம் வலிக்குது, நான் இது வரைக்கும் 2 வாட்டி தான் உன்னை வந்து சந்திச்சிருக்கேன். ஒன்று எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தப்போ நான் வந்தேன், அதுக்கப்புறம் நான் இப்போ தான் வரேன். நான் செய்யறது சரியா தப்பான்னு தெரியல, ஆனால் என் அப்பா என் மேலே அம்புட்டு பாசம் வச்சுருக்காரு, அது உண்மைதான் சத்தியம்தான். அந்த பாசத்துக்கு மேலே அன்பு வச்சு தான் நான் செய்கிறது தப்புன்னு தெரிஞ்சும் எங்கள் அப்பாவுக்கு பக்கத்துலேயே வந்து துணையாக வந்து நிற்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு நீ தான்மா ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஃபோனில் வந்து 4-5 வாட்டி வந்து பேசுகிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி ஏய் திட்டம்லாம் சூப்பராக நடக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. செல்லக்கனி, நம்ம வீரலட்சுமி, சண்முகம் 3 பேர் வந்து கோயிலுக்கு வராங்க. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எந்த விதமான கந்திசியும் இருக்கக்கூடாதுன்னா அவங்க பேரில் வந்து பூஜை பண்ணிட்டு வந்துடலான் இருக்கேன், நான் போய் சீட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செல்லக்கனி மாட்டுக்கும் முத்துப்பாண்டி பக்கத்தில் நின்றுக்கிட்டு அவங்க திட்டத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு வேக வேகமாக ஓடி வந்து சண்முகத்துக்கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. செல்லக்கனி வந்து முத்துப்பாண்டியை வந்து கண்ணாபண்ணா திட்டிட்டு அப்படியே கொடுக்கணும்னு ஓடுறாங்க. செல்லக்கனி எதை கேட்டான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பின்னாடி வந்து சமாளிக்கலான்னு இருக்கிறப்ப சண்முகத்துக்கிட்ட என்டையராக சொல்லிட்டாங்க, ஏழை நீ எல்லாம் சத்தியமாக திருந்த மாட்டியா? ஆமாம் நான் எதுக்கு திருந்தணும், என் அப்பானா எனக்கு ரொம்ப முக்கியம்னு உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா என்னால் விட்டு கொடுக்க முடியுமா? சாமிக்கிட்ட நீ வேண்டிக்கிட்டதாக செல்லக்கனி வந்து சொல்கிறா. என்ன நினச்சிட்டு இருக்க, உன் அப்பாவுக்கு என்ன கொடுக்கணும்னு சாமிக்கு வந்து தெரியாதா? அப்போனா பாய் தான் கேட்டிருக்காப்புல இருக்கு. நான் சாமிக்கிட்ட எங்கள் அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன், அவ்வளோதானே, அதுக்கு எனக்கு நீ இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க? எனக்கு எங்கள் அப்பானா ரொம்பவே பிடிக்கும். ஏன் நீங்களாம் சுயநலவாதியாக இருக்காதீங்களே, எது நல்லது எது கெட்டதுன்னு உன்னை விட சாமிக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து நம்ம முத்துப்பாண்டி மாட்டுக்கும் கடந்து போகிறாங்க. நல்ல வேளை யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. ஒரு பக்கம் 4-5 அசிஸ்டண்ட்டை வந்து அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏல நீங்கள் எதுக்குடா இங்கே வந்தீங்க? நான் தான் ஃபோன்லேயே எல்லா தகவலும் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லும்போது, சொல்லிட்டீங்க சார், பணம் எதுவும் கொடுக்கலையேன்னா 50,000 ரூபா பணம் கொடுக்குறாங்க. நாளைக்கு சனியன் வந்து வரவே கூடாது, நீங்கள் தான் பத்திரமா வந்து பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் நான் பார்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க, ஏதாவது சொதப்பிச்சு அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லையா எந்த பிரச்சனையும் இருக்காது, நாங்கள் எல்லாத்தையும் வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து முடிச்சு தரோங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்து வந்தோன்னே என்னென்ன வேணுங்கிறத சிவபாலன் வச்சு எழுதிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப பாக்கியம், என்னம்மா எழுதிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ உன் அப்பா இல்லைல்ல. அம்மா அப்பா இல்லைல்லாம் சொல்லாதம்மா, அப்பா உள்ளே இருக்காரு, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து வந்துடுவார். சரிப்பா, இப்போ இந்த வீட்டில் உங்கள் அப்பா இல்லை, அவரால் எந்த விதமான கடமையும் செய்ய முடியாது. உங்கள் அப்பா இடத்துலேருந்து நீ தான்ப்பா இந்த குடும்பத்துக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் வந்து முன்ன நின்று எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நம்ம வைகுண்டம் இருக்காங்களே, உன்னோட அத்தைக்கும் மாமாக்கும் 60ஆம் கல்யாணம் வச்சுருக்காங்க. நீ என்ன பண்ணுறன்னா முன்ன நின்று நீ தான் வந்து சவுந்தரபாண்டி இடத்துலேருந்து நிறைவு செய்யணும், சடங்கு இது எல்லாத்தையும் நீ தான் வந்து முன்ன நின்று செய்யணும், சீரெல்லாம் வந்து நீ உன் கையால் தான் கொடுக்கணும். அம்மா எனக்கு அவ்வளோ விஷயம்லாம் இருக்குமா என் டிபார்ட்மெண்ட்டில், அப்படி இருக்கும்போது நானாக விட்டுட்டுலாம் வர முடியாது, நீயே பார்த்துக்கூடாதா? என்னங்க அப்பா அம்மா நீங்கள் வருவீங்கன்னு அவளோட வெயிட் பண்ணுவாங்க. இன்னொன்று சவுந்தரபாண்டி இடத்த வந்து நீங்கள் தான் ஃபுல்ஃபில் பண்ணணும். அப்படி இருக்கும்போது ஏங்க இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் நான் சொன்னால் கேட்க மாட்டியா, நான் அவசியம் வந்து தான் ஆகணுமா, எனக்கு சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் நான் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்னால் எப்படி இதை எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்? அம்மா புரிஞ்சுக்கம்மா. ஏய் நீ தான் பெரிய மனுஷன் மாதிரி நின்று எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கணும். ஒரு நாள் லீவ் போட்டதுனால ஒன்றும் ஆகிடாது. என்னம்மா லீவெல்லாம் போட முடியாது, வேணா உனக்கா ஒரு மணி நேரம் வேணால் வந்து நிற்கிறாங்கிற மாதிரி நம்ம முத்துப்பாண்டி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.